Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் வேணும்னாலும் basket வேணும்னாலும் இன்ஸ்டா ஐடியா வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கூடையோட மெஷர்மெண்ட் மட்டும் தான் பார்க்க போகிறோம். இந்த கூடை எப்படி பின்னுறது அப்படின்ற வீடியோ வந்துட்டு நான் சீக்கிரத்துலேயே போடுறேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த டிசைனு. எல்லாருமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. அது எப்படி கசகசன்னு இல்லாமல் ஒரு ராயல் லுக்கு கொடுக்குற அளவுக்கு வந்து இந்த கூடை இருக்குது அப்படின்னு. இந்த கலருமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ராணி பிங்க்கு, லீஃப் க்ரீனு, அந்த இலை எப்படி எந்த கலரில் இருக்குமோ அந்த பச்சை ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஒரு ரெண்டு கட்டுக்கு மேலே வந்துட்டு ஒயர் தேவைப்படும். மொத்தம் கட் ஒயர் வந்துட்டு இருபத்தி ஏழு கட் ஒயர் வந்துட்டு ஏழரை அடியில் கட் பண்ணிக்கணும். ஏழரை அப்படின்னா அதை விட கொஞ்சம் அதிகமாக கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஏழரை அடி இல்லைன்னா ஏழு டு ஏழரைக்குள்ளே வந்து கட் பண்ணிக்கோங்க. அடிபாகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு லைன் வந்து போட்டிருக்கேன். அடிபாகம் ஃபுல்லுமே பிங்க்லேயே போட்டுட்டு அஞ்சு லைன் மேலே ஹைட்டு பின்னிட்டு அப்புறம் ரெண்டு லைன் வந்துட்டு இது பண்ணியிருக்கேன். இந்த இதில் சென்டரில் சொருகுன அந்த க்ரீன்லாம் தெரியுது பாருங்கள். அது தெரியாமல் இருக்கிறதுக்கு அந்த க்ரீன் லைன் பின்னுறோம் இல்லையா, அதுக்குள்ளேயே வந்துட்டு சைடில் சொருகி விட்டுருங்க. அப்போ உங்களுக்கு சூப்பராகவே வந்துட்டு இருக்கும். அந்த பேரட் க்ரீனில் அப்படி தான் வந்துட்டு நான் சொருகியிருக்கேன். மொத்தம் இருபத்தி அஞ்சு லைன் வந்துட்டு ஹைட்டு பின்னி ஒரு லைன் வந்து மடித்து சொருகியாச்சு. கைப்பிடிக்கு உள் ஒயருமே வந்துட்டு நாலரை அடியில் அஞ்சு உள் ஒயரு. வெளியில் பின்னுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டரை அடியும் பத்தரை அடியும் ஒரு ஒயர் வந்து கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஒயரில் தான் பின்னிருக்கேன். இந்த மடித்து சொருகுனதுலேருந்து அளவு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆறரை அந்த மாதிரி வரும். இது ஸ்கேல் மெஷர்மெண்ட்டில் கீழே வந்து பார்த்திங்கன்னா பதினோரு இன்ச்சு இருக்குது. இருபத்தி ஏழு ஒயருக்கு பதினொன்றுக்கு ஒன்பது இன்ச்சு வந்துட்டுருக்கு உயரம். இருபத்தஞ்சு பின்னி நம்ம ஒன்று சொருகியிருக்கோம். பன்னெண்டு லைனுக்கு அஞ்சு இன்ச்சு வந்துட்டு இருக்குது. இது வந்து ஒரு மார்க்கெட் கூட அதுக்கு அந்த மாதிரி கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லஞ்ச் கூட அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு ரெண்டு கட்டுக்கு மேலே தான் வந்துட்டு இந்த ஒயர் இந்த கூடைக்கு வந்து ஒயர் தேவைப்படும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ரெண்டு கட்டுக்குள்ளே அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். ரெண்டு கட்டுக்குள்ளே ஒரு கூடை போடணும் அப்படின்னா நீங்கள் இந்த அளவில் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், கரெக்டாக வந்துட்டு இருக்கும். இதுக்கும் அதே அளவு தான், இந்த க்ரீனும் அதே அளவு தான். ஆனால் இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிங்கோட டிசைன் வந்துட்டு இந்த பேரட் க்ரீனுக்கு வந்து போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன் வந்து அந்த பேரட்டும் அந்த ரெட்டும் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு வந்து கட் ஒயர் பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலு கட் ஒயரு, அடிபாகம் வந்துட்டு பதினோரு லைன் வந்துட்டு போட்டிருக்கேன். இருபத்தி நாலு கட் ஒயரில் பதினோரு வந்து அடிபாகம். இதில் ஹைட்டில் பின்னுறப்ப நாலு லைன் வந்துட்டு க்ரீனில் பின்னிட்டு அப்புறம் மிக்ஸ்டு நாட்டு இந்த ரெட்டுக்கு வந்து ரெண்டு லைன் அந்த மாதிரி நாலுக்கு ஒரு டைம் வந்து இதை ஜாயின் பண்ணியிருக்கேன். அந்த பிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லைனுக்கு அப்புறம் அந்த ரெண்டு லைன் வந்து ஜாயின் பண்ணியிருப்பேன். இந்த சின்ன கூடை இல்லைன்னா அந்த பெரிய கூடை வந்துட்டு நான் ஏதாவது ஒன்று உங்களுக்கு ட்ரை பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ரெட்டில் வந்துட்டு அந்த க்ரீன்குள்ளே சொருகுனேன்னா அது ரொம்பவே ரெட்டு வந்து எவ்வளோ காஸ்ட்லியான ஒயராக இருந்தாலும் அது ஸ்ப்ரெட் ஆகும். அந்த கலர் பக்கத்தில் இருக்கிற ஒயரை ஃபுல்லாக கவர் பண்ணி அதோட கலராகவே ஆக்கிடும். அதனால இதை ரெட்லேயே வந்துட்டு சுற்றி விட்டுட்டேன். இதுவும் மடிச்சதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறே முக்கால் அந்த மாதிரி இருக்குது. ஒரு ஆறரைக்குள்ளே வந்துட்டு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இதோட ஸ்கேல் மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது வந்துட்டு இருக்குது. ஒன்பது இன்ச்சுக்கு வந்து எட்டு இன்ச்சு இருக்குது. ஏன்னா இதில் இருபத்தி மூணு லைன் தான் ஹைட்டு போட்டு ஒன்று மடித்து சொருகியிருக்கேன். அடிபாகம் வந்து பார்த்திங்கன்னா நாலரை வந்துட்டு இருக்குது. பதினோரு லைனுக்கு நாலரை இன்ச்சு வந்துட்டு இருக்குது. இப்போ இதே அளவு தான் இந்த ப்ளூவும் ஆரஞ்சும்.
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ப்ளூவில் பன்னெண்டு, ஆரஞ்சில் பன்னெண்டு, மொத்தம் இருபத்தி நாலு ஒயரு. ஃபஸ்ட்டு ஒரு ஆரஞ்சு, லாஸ்ட்டில் ஒரு ஆரஞ்சு ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் எல்லாமே ரெண்டு ரெண்டு ஒயராக வந்துட்டு நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். அடிபாகத்துலேயும் அதே மாதிரி சென்டரில் வந்து ப்ளூவில் வந்துட்டு மூணு லைன் கொடுத்துருக்கேன். அப்புறம் ஆரஞ்சு ப்ளூ அந்த லாஸ்ட்டில் வந்து பார்த்தோம்னா கரெக்டாக வந்துட்டு ஒரு லைன் ஆரஞ்சில் வர்ற மாதிரி கரெக்டாக இருக்கும். இந்த ரெண்டு இன்ட்டு ரெண்டுக்கு வந்து இந்த டிசைன் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இதே இருபத்தி நாலு கட் ஒயருமே வந்துட்டு ஆறரை அடியில் வந்துட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஆறரை அடியில் இருபத்தி நாலு கட் ஒயரு, அடிபாகம் வந்துட்டு பதினோரு லைன் போட்டுட்டு இந்த ப்ளூக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஏழுக்கு ஒன்பது இன்ச்சு இருக்கு இல்லையா, ஒன்பது ஒன்பதரை அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்துட்டு இருபத்தி நாலு ஒயரம் வந்து போட்டிருந்தேன். அதில் வந்து க்ரீனில் வந்துட்டு இருபத்தி மூணு தான் போட்டிருந்தேன். இதில் வந்து இருபத்தி நாலு போட்டிருந்தேன். அடிபாகத்துக்கு வந்துட்டு நாலரை இன்ச்சு அந்த மாதிரி இருக்குது. அதனால இதில் வந்து உயரம் வந்து எட்டரை இன்ச்சு கிடச்சிச்சு, அதில் எட்டு இன்ச்சு தான் கிடச்சிச்சு. இந்த கூடைக்குமே இந்த மடிச்சதுலேருந்து பார்த்தோன்னா ஆறரை அடி வந்துட்டு இருக்குது. இதுக்கும் உள் ஒயர் வந்து பார்த்திங்கன்னா நாலரை அடி வந்துட்டு அஞ்சு ஒயரு, வெளியில் பின்னுறதுக்கு வந்துட்டு ஆரஞ்சில் வந்து எட்டரையும் ப்ளூவில் வந்துட்டு பத்தரை ஒயரும் வந்துட்டு கட் பண்ணிக்கணும். கைப்பிடிக்கு மூணு கூடைக்குமே ஒரே அளவு தான். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.